<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. மருந்தோமற்று ஊன்ஓம்பும் வாழ்க்கை பெருந்தகைமை பீடழிய வந்த இடத்து. அப்படின்னு என்ன அர்த்தங்க? சாகாமல் இருக்க மருந்து கிடையாதுங்க, சரிங்களா? வாழ்க்கை மேம்பாட்டிற்காக பெருமையை குறைத்து கொள்வது இழிவான செயல். அதாவது நம்ம சாப்பிட்டு சாப்பிட்டு இந்த உடம்பு உயிரோட வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இந்த உடம்பையோ உயிரையோ காப்பாற்ற முடியுமா? முடியாது. அப்படி இருக்கின்ற பொழுது நம்ம பெருமையை குறைத்து கொண்டு ஒரு வாழ்க்கையை நடத்தணுமா? அப்படி நடத்துவது இழிவான செயல் அப்படின்னு யார் சொல்றா? வள்ளுவர் சொல்றார். பீடு அப்படின்னா பெருமை, பீடழிய வந்த இடத்து, சரிங்களா? அடுத்தவங்ககிட்ட ரொம்ப பணிஞ்சு போய் கேவலமாக நடந்து தான் நம்ம உயிர் வாழணும், இந்த உடம்பை காப்பாற்றணும்னு நம்ம அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழாதீங்க. ஏன்னா சாகாமல் இருக்க மருந்து கிடையாது, சரிங்களா? அதனால் பெருமையை குறைத்து கொண்டு பிறருக்கு அடிமையாக வாழாதீங்க. நன்றி, வணக்கம்.